வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மண்டல குழுவின் 38வது மாதாந்திர சாதாரண கூட்டத்தில் திமு தனியரசு தலைமையில் 38 தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் 1 திருவொற்றியூர் மண்டலத்தில் 17.10.2025 வெள்ளிக்கிழமை காலை மாதாந்திர 38வது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் மண்டல அலுவலர் பாண்டியன், உதவி செயற் பொறியாளர் நமச்சிவாயம், மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ARO Arjunan, சுகாதாரத்துறை SO ஷேக் மீரான் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் துவக்கப்பட்ட கூட்டத்தில் தீண்டாண்மை உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்குறளை கூறி குறளின் பொருளை கூறினார் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு. இக்கூட்டத்தில் ஒருமனதாக 38 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வி கவி கணேசன் கோரிக்கையாக வைக்கப்பட்ட காலடிப்பேட்டை பகுதியில் உள்ள ஜான்ராவன் தெருவிற்கு முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் மறைந்த வீராசாமி பெயரும், பாலகிருஷ்ணன் நகர் 3வது தெருவிற்கு முன்னாள் நகராட்சி தலைவர் தி.வ. விஸ்வநாதன் பெயரும் சூட்ட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.